Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் முதல் தடவை என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, அதாவது எலுமிச்சை சாதம் வித்து வாழைக்காய் மொறு மொறு வறுவல். அதுக்கு வந்து நான் ஒரு காஸ்ட் அயன் கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு சூடானோடனே 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு விட்டுறாச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே அது கூடவே சேர்ந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறமா வந்துட்டு சின்னதாக நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் அதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கினோடனே நான் வந்து வாழைக்காயை வந்து சின்ன சின்ன பீசஸாக தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுட்ரு கலருக்காக கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வறுவலுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த மசாலா வந்து எல்லா வாழைக்காயிலையும் நல்லா வந்துட்டு ஈவனாக படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். அப்போ தான் எல்லா வாழைக்காயிலுமே மசாலா போட்டு வறுவல் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து இதை வந்து வேக விட போகிறோம் மூடி போட்டு. இப்போ நான் வந்து தண்ணி பேட்டா சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு இந்த இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது நல்லா வேகிறதுக்கு ஒரு 2 to 3 minutes தான் ஆகும். இப்போ பாருங்கள், இன்னும் வேகலை. இந்த நல்லா இது வந்து அயன் கடானால் அடி பிடிச்சிரும் சீக்கிரமே. தண்ணியும் நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். அதனால நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பியும் மூடி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு ஆயில் நம்ம சேர்த்துட்டு இதை திருப்பி மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மோஸ்ட்லி வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இதுக்கு தேவையான நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே பெருங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ எலுமிச்சை சாதம் பண்ணுறதுக்கு நான் 1.5 லெமன் எடுத்திருக்கேன். இந்த சாறு புளியிற அந்த இதை எடுத்து அதில் வந்துட்டு லெமனை கட் பண்ணி வச்சு நம்ம வந்துட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த சீடெல்லாம் இதில் வராது, நல்லா ஜூஸாகவே கிடைக்கும். நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சாதம் வந்து நான் வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் சாதம் இப்போ நம்ம வைக்க போகிறதில்ல, சாதம் ரெடியாக இருக்குது. இந்த ஜூஸ் இப்போ புழிஞ்சாச்சு. சாதத்தை வந்து நம்ம ஆற வைக்கிறதுக்கு இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு அதை கிண்டி விட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சோம்னா சாதம் பொல பொலன்னு இருக்கும், உதிரி உதிரியாக. அதனால் அதை மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம வச்சாச்சு. இப்போது அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுக்கிட்டோம். அதில் கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டிருக்கோம். கடுகு போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். முழு உளுந்து இருந்தாலும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி உடச்ச உளுந்து இருந்தாலும் போட்டுக்கலாம். எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு கடலைப்பருப்பு இல்லைன்னா நீங்கள் நிலக்கடலை இருந்தால் கூட வறுத்து அதில் இதை சேர்த்துக்கலாம். என்கிட்ட நிலக்கடலை இப்போ இல்லை, அதனால் நான் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாயை வந்து ரெண்டு ரெண்டாக கீறி இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம அந்த கடலைப்பருப்பு வந்து பொன் வறுவலாக வறுந்து நல்லா வேகணும். இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து இதுலேயும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையுமே இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். இந்த மஞ்சத்தூள் வந்து நான் என்னோடய கொல்லையிலேயே வந்துட்டு மஞ்சள் கிழங்கு வந்து நான் அதை அவிச்சு காய வச்சு ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் சேர்த்தாலும் நல்லா மஞ்சளாக இருக்கும், எதுவுமே கெமிக்கல்லாம் ஆட் பண்ணாதது. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எலுமிச்சை ஜூஸை வந்து இதில் கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து சாதத்தை போட்டு நம்ம கிளற போகிறோம். ஆறுன சாதத்தை இப்போ வந்து சாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சூப்பரான சுவையான எலுமிச்சை சாதம், நல்லா வாழைக்காய் வறுவலோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம வைக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கிளறி சாதம் ரெடி பண்ணிட்டோங்க. எலுமிச்சை சாதமும் இன்றைக்கி வாழைக்காய் வறுவலும் தான் எங்கள் வீட்டில் லஞ்சு ரெசிபி. நீங்கள் பசங்களுக்கும் இது கொடுத்து அனுப்பலாம், சாப்பிட்டு வருவாங்க. Thank you for வாட்சிங்.